Welcome to T S S studios. My friends எல்லாம் பிரமாதமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஒரு சினிமா செய்தி. நகைச்சுவை நடிகர் நாகேஷ். நகைச்சுவை மட்டுமல்ல, பலவிதமான வேடங்கள் பலவிதமான வேடங்கள், ஒரு நல்ல குணச்சித்திர நடிகரும் கூட. அவரை பற்றி ஒரு சின்ன செய்தி எங்கேயோ படித்தது. அவர் ஆரம்பத்தில் ஒரு அலுவலகத்தில் வேலை பார்த்துட்டு இருக்காரு. அதோட நாடகங்களில் மல்ல அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக என்டர் ஆகிட்டு இருக்கார் ஆரம்ப காலம். அப்போது ஒரு நாடகத்துக்கு ஒத்திகைக்கு வர சொல்கிறாங்க பகல் நேரத்தில். இவர் என்ன பண்ணுறாரு, மேனேஜர்கிட்ட போய், நாளைக்கு தவிர்க்க முடியாத காரணத்தினால, சொல்ல முடியாத காரணத்தினால என்னால் வேலைக்கு வர முடியாது, எனக்கு நாளைக்கு லீவ் வேணும் அப்படிங்கிறார். அவர் மேனேஜர் வந்து அதெல்லாம் முடியாது, நாளைக்கு நீ வர அப்படின்னு அடித்து சொல்லிடுறார். இவருக்கு தர்ம சங்கடமாக போச்சு. ஐயோ நாளைக்கு எப்படா போகிறது, நாடக ஒத்திகை வாய்ப்பு கிடைக்கிறதே பெருசு அப்படிங்கிற மாதிரி இவர் கவலைப்பட்டார். ஆனால் இவருடைய அந்த நகைச்சுவை உணர்வு இருக்குது பார்த்தீங்களா, சமயோசித புத்தி, அது இருந்தால் தான் நகைச்சுவையெல்லாம் டைமிங்காக அடிக்க முடியும். இல்லாட்டி சும்மா சொல்லி கொடுத்தாலாம் சொன்னால் சிரிப்பு வராது, தானாக வரணும் இன்பான் அப்படிங்கிற மாதிரி. அப்போ என்ன பண்ணுறாரு இவர், ஒரு ஐடியா பண்ணுறாரு. காலையில் ஒரு ஆஃப் ட்ரௌசரை போட்டுக்கிட்டு ஒரு சாதாரண பனியனை போட்டுக்கிட்டு ஆஃபீஸ் போயிடுறாரு. எல்லோரும் ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க, என்னது ஆஃபீஸ்க்கு வர மாதிரி வரலையே, ஒரு ஆஃப் பேண்ட்டும் ஒரு பனியனும் போட்டு வந்திருக்காரு, சட்டை கூட போடல, பேண்ட்டும் போடல. மேனேஜர் கோபமாக கேட்குறேன், என்ன இப்படி வந்திருக்கு ஆஃபீஸ்க்கு, இப்படியா வருவாங்களா? சார் நான் உங்களுக்கு சொன்னேன்னா இல்லையா, சொல்ல முடியாத ரீசன், தவிர்க்க முடியாத ரீசன்னு உங்களுக்கு நான் நேற்றே சொன்னேன், நீங்கள் தான் கேட்கல. என்கிட்ட இருக்கிறதே ரெண்டு பேண்ட்டு ரெண்டு சட்டை, ஒன்று நேற்று போட்டாச்சு அழுக்காயிடுச்சு, இன்னொன்று மழையில் நனைஞ்சு போச்சு, அது இன்னும் காயலை. என்னை என்ன பண்ண சொல்கிறீங்க? சரி இன்றைக்கி ஒரு நாள் லீவு கொடுத்துருந்தீங்கன்னா நான் அது ரெண்டையுமே துவைச்சி போட்டு காய வச்சுருந்தேன், இன்னும் ரெண்டு மூணு நாளைக்கு தாராளமாக வரும், அதை நீங்கள் வந்து விடலை அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே மேனேஜர் உட்பட அலுவலகத்தில் இருக்கவங்க எல்லாருமே சேர்ந்து குபீர்னு சிரிச்சாங்களாம். ஏன்னா இது வந்து எதிர்பாராத ஒரு பதில் ஒன்று. அந்த உடையும் வந்து ஆஃபீஸ்க்கு வர மாதிரியான உடை அல்ல. இது ஒரு சம்பவம் அவருடைய அலுவலக வாழ்க்கையில் நடந்தது. அப்புறம் ஒரு நாடகத்தில் நடிக்கும்போது இவர் ஒரு வைத்த வலிக்காரனாக நடிக்கிறார். இவருக்கு வைத்த வலி வந்த மாதிரி ஒரு நடிப்பு அந்த கதாபாத்திரம். அப்போ டைரக்டர் சொல்கிறாரு, நாடகத்தோட டைரக்டரு, சீக்கிரம் போ போ, உன் சீன் வரப்போகுது, போ உள்ளே போ அப்படின்னு தள்ளி விடுறாரு பின்னாடி இருந்து. போங்க சார், வயிற்று வலிக்காரன் எப்படி வேகமாக போவான் அப்படின்ட்டு முள்ளமாக ஆடி அசைஞ்சு வந்திருக்காரு. அது மட்டுமல்ல, டைரக்டர் சொல்லி கொடுத்ததெல்லாம் விட்டுட்டு இவர் சொந்தமாக அது ஒரு நிமிஷம் காட்சியாக இருந்ததுன்னா அதை மூணு நாலு நிமிஷத்துக்கு இழுத்து பயங்கரமாக அவர் கைத்தட்டல் வாங்கிட்டார். அரங்கமே அதிர மாதிரி சிரிக்கிறாங்க.
அவர் நாடக ஆசிரியர் சொன்னதை விட இவர் அதிகமாகவும் பண்ணிட்டார், நல்லாவும் பண்ணிட்டார். அது வந்து ஒரு மாதிரி ஸ்பான்டேனியஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, சமயோசித்த புத்தியோடையும் இருக்குது. அதனால் ரசிகர்கள் பெரும் கூச்சலோட கைத்தட்டி ஆரம்பிச்சுட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துட்டாங்க. முதல் வரிசையில் உட்கார்ந்தவர் ஒருத்தர் கை தட்டிகிட்டே இருக்கார் ரொம்ப நேரமாக. அப்புறம் அந்த நாடகம் முடிஞ்ச உடனே அந்த முதல் வரிசையில் உட்காந்து கை தட்டினார் பார்த்தீங்களா, அவர் வந்து மேடைக்கு வந்து இவரை பாராட்டியிருக்கார். ரொம்ப நல்லா பண்ணீங்க, பிரமாதமாக பண்ணீங்க. நாகேஷுக்கு அந்த காலத்துக்கு தேவையான முக அமைப்பு இல்லை, அழகுன்னு சொல்ல முடியாது. அது மட்டுமல்ல, முகம் பூராவும் அம்மை தழும்பு வேறு இருக்குது. இவரெல்லாம் ஏன் சினிமாவுக்கு வந்தாங்க, நடிக்க வந்தாங்க, நாடகத்துக்கு வந்தாங்கன்னு தான் எல்லாருமே கேட்பாங்க. ஆனால் எப்படியோ தப்பி தவறி கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி மக்களை மகிழ்விச்சு பெரிய ஒரு பிரமுகர்கிட்ட அவர் பாராட்டு வாங்கிட்டார். அந்த முதல் வரிசையில் உட்கார்ந்து கை தட்டினார் பார்த்தீங்களா, அவர் வந்து மேடைக்கு வந்து நாகேஷை அருமையாக பாராட்டினார். பிரமாதமாக பண்ணீங்க, சூப்பராக பண்ணீங்கன்னு பல முறை பாராட்டியிருக்கார். நாகேஷ் அப்பாவியாக கேட்டாராம் டைரக்டர்கிட்ட, என்னை மேடையில் வந்து பாராட்டினாரே அவர் யார் அப்படின்னு கேட்டாராம். எனக்கு கூட ஆச்சரியம்தான், அவர் எப்படி இவருக்கு தெரியாமல் இருந்ததுன்னு தெரியல. ஏன்னா ஆரம்ப கட்ட காலத்தில் நாடகத்திலையோ சினிமாவிலையோ நடிக்கிறவங்க அந்த துறையை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுப்பாங்க, அந்த உச்சபட்ச நடிகர்களை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுப்பாங்க. அப்போ அந்த மேடையில் வந்து அருமையாக பாராட்டினவர் யார் தெரியுங்களா? சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க, நம்மளுடைய புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள். ஒருவேளை அவருக்கும் அந்த காலத்தில் தொடர்ந்து படங்கள் இல்லாமல் இருந்திருக்கலாம். அங்கே ஒரு படம் இங்கே ஒரு படம் இருக்கிறதுனால அவர் வந்து இவருக்கு தெரியாமல் கூட இருந்திருக்கலாம். ஏன்னா அவர் ஆரம்ப காலம், நாகேஷனுடைய மிக மிக ஆரம்ப காலம், அதனால் ஒரு வேளை தெரியாமல் இருக்க வாய்ப்பு இருக்குது. எப்படியோ அப்புறம் அதே எம்ஜி ராமச்சந்திரன் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவரோட பல படங்கள் பல படங்கள் நடிச்சிருக்கார். எம்ஜிஆர் படம்னா நாகேஷ் இருந்தே ஆகணும், அந்த மாதிரி ஒரு கட்டாயமெல்லாம் ஒரு காலத்தில் இருந்தது. அவருக்காக ஒரு நாள் அரை நாள் வெயிட் பண்ணி கூட அவரை கூப்பிட்டு நடிக்க வைப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஃபேமஸ் ஆக்டர். ஆயிரம் படங்களுக்கு மேலே நடிச்சிருக்காரு. குறிப்பாக சொல்லணுன்னா திருவிளையாடலில் ஏபி நாகராஜன் படத்தில் தர்மியா நடிப்பார், சிவாஜி கணேசன் சிவனா நடிப்பார். அந்த காட்சி மட்டும் ரொம்ப நேரம் ஓடும் படத்தில். சிவாஜி கணேசனுக்கு போட்டு காட்டும்போது திட்டவட்டமாக சொல்லிட்டாராம், தயவுசெய்து இந்த காட்சியில் எதையும் கட் பண்ணிடாதீங்க, நீளமாக இருக்குன்னா வேற எங்கேயாவது கட் பண்ணுங்கள், இதில் கை வச்சிடாதீங்கன்னு ஏபிஎன் கிட்ட சொல்லியே சொல்லிட்டாராம். அது ஒரு பெரிய பெருந்தன்மையான விஷயம். ஏன்னா பெரிய நடிகர்கள் வந்து கூட நடிக்கிறவங்க நல்லா நடிக்கும்போது ஒருவேளை இவங்க நம்மளை தூக்கி சாப்பிட்ருவாங்களோ அந்த காட்சியிலங்கிற பயம், அந்த ஒரு சந்தேகம் இருந்ததுன்னா குறைச்சிருவாங்க, காட்சிகளை குறைச்சிருவாங்க, அல்லது நல்லா நடிக்கிற இடங்களை கட் பண்ணிருங்கன்றுவாங்க. சிவாஜி கணேசன் அப்படி சொல்லலை.
அதனால தான் அவர் வந்து நடிகர் திலகம்னு பேர் வாங்கினது காரணம் என்னென்னா, இந்த நடிப்பை அவர் ரசிச்சிருக்கார், தர்மி நடிப்பை அவர் ரசிச்சிருக்கார், அதை அனுமதிச்சிருக்கார். அதனால் அதில் கட்டே இல்லாமல் ஃபுல்லாக போட்டாங்களாம். அந்த அளவுக்கு திறமையானவர் நாகேஷ். ஆனால் அந்த காலத்தில் சினிமாவுக்கு தேவையான முகவெட்டு, அழகு, கலரு எதுவுமே இல்லை அவர்கிட்ட. பத்தாக்குறைக்கு முகம் பூரா அம்மத்தழும்பு வேறு. அதோடு பாருங்க, கொஞ்சம் நஞ்சம் லேசாக கிடைச்ச வாய்ப்பை கெட்டியாக பிடிச்சி பயன்படுத்தி ஸ்பான்டேனியஸாக பேசி, அது மட்டுமல்ல அந்த மக்களை கவர்ற அளவுக்கு அவருடைய நடிப்பாற்றல் இருந்திருக்கு. இல்லாட்டி ஆயிரம் படங்களுக்கு மேலெல்லாம் நடிக்க முடியாதுங்க. என்னதான் வேண்டியவங்க தெரிஞ்சவங்கனாலும் நாலஞ்சு படத்தோட காணா போயிடுவாங்க. இவர் அப்படி இல்லை. எல்லா காட்சிகளும் எல்லா பாத்திரங்களும் எந்த விதமான வேஷம். ஒரு படத்தில் புணமாக கூட நடிச்சிருக்காருன்னா பாருங்களேன். புணமாக நடிக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? இப்படி போனால் இப்படி சாயணும், அப்படி போனால் அப்படி சாயணும், முன்னால் விழுகணும் பின்னால் விழுகணும், மூஞ்சியில் எந்த விதமான உணர்வும் காட்டிடக்கூடாது, ஜட்டம் மாதிரி வச்சுக்கணும். அவர் கூட்டிகிட்டு போவாங்க, பஸ்ஸில் எல்லாம் கூட்டிகிட்டு போவாங்க ஒரு படத்தில். அந்த அளவுக்கு அற்புதமான நடிகர். நிச்சயமாக இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்கள் கருத்துக்களை எதிர்பார்க்குறேன். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திப்போமா? அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பன் டி சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.